முருகப்பெருமான் அவ்வாறு கூறியதும் வீரவாகுத்தேவர், பெருமானே, சூரனிடம் தாங்கள் கூறிய அனைத்தையும் கூறி மீள்வேன் என்று பணிவுடன் கூறினார். வேலாயுதம் தாங்கிய முருகனை வணங்கிப் புறப்பட்ட வீரவாகுத்தேவரை அணுகிய தேவேந்திரன், தாங்கள் முதலில் வீர மகேந்திரபுரத்தில் சிறையில் இருக்கும் என் மகன் ஜெயந்தனை சந்தித்து தேற்றுதல் செய்து பின்னர் சூரன் அவைக்குச் செல் என்று வேண்டினான். தேவேந்திரனே, கவலை வேண்டாம், நான் தாங்கள் கூறியபடியே செய்வேன் என்றார் வீரவாகுத்தேவர். கந்தமாதானம் என்ற மலை மீது ஏறிய வீரவாகு கடலை தாண்டிச் செல்ல பேருருவம் கொண்டு நின்றார். அனுமன் மகேந்திர மலையின் மீது நின்று கடலை தாண்ட ஆயத்தமானார் என்று ராமாயணம் கூறுகிறது. வீரவாகு பேருரு கொண்டு நின்றதால் கந்தமாதானம் நிலத்தில் அழுந்தியது. மீண்டும் அம்மலையை மேலே எழும்ப அருள் செய்துவிட்டு வீரவாகுத்தேவர் வான்வழியே விரைவாக பயணமானார். பொற்கழல் அணிந்த வீரவாகு.